இந்த முறை மிகவும் கடுமையான துணையிலே இந்த புதிய அரசு தலைமையேற்ற பின்னர் நிராகரிப்பதாக கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக நாற்பத்தி ஆறு ஒன்று, ஐம்பத்தி ஒன்று ஒன்று, ஐம்பத்தி ஏழு ஒன்று போன்ற அனைத்து தீர்மானங்களும் நிராகரிப்பதாகவும், குறிப்பாக இந்த நாட்டுக்கு புறம்பாக உள்ளூர் இது மெக்கானிசத்துக்கு புறம்பாக வெளியிலிருந்து கொண்டு வந்து திணிக்கப்படுற அந்த எவிடன்ஸ் கலெக்ஷன், சாட்சியங்கள் திரட்டும் பொறிமுறையை அவர்கள் முற்றாக நிராகரிக்கிறார்கள். அந்த பொறிமுறை வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆணைக்கு வெளியிலே உள்ளது. அது வந்து இது அன்பிரசிடென்டட் என்ற வார்த்தை, ஒரு ஒரு காலமும் இது இப்படி நடைபெற்றதில்லை. எழும எழுந்தமானமாக கவுன்சில் இந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஒரு இறைமை உள்ள எந்த ஒரு நாடும் இப்படியான வெளி தங்களுடைய நாட்டுக்குடைய கான்ஸ்டிடியூஷன் புறம்பாக, அரசியலமைப்பு புறம்பாக இப்படியான மெக்கானிசங்களை நிராகரிக்க வேண்டும், நிராகரிக்கும் என்பதான அர்த்தத்திலும். அது மட்டுமில்லை, அப்படி பார்த்தால் உங்களுக்கு தெரியும், எழுபதுகளிலே உகண்டாவினுடைய பிரபல மிகவும் பிரசித்தமான சர்வாதிகாரி ஒருவர் இருந்தார். அவருடைய காலத்தில் அங்கேயும் ஒரு அரசியலமைப்பு இருந்தது. நாற்பதுகளிலே நாசி ஜெர்மனியிலேயும் ஒரு அரசியலமைப்பு இருந்தது, அரசியலமைப்பு சட்டம். அதன்படி தான் அந்த நாடு ஒழுக வேண்டும் என்பது போல இது இருக்கிறது ஒப்பிட்டு பார்த்தால். அப்ப இந்த அடிப்படையில இல sri lanka மிக திட்ட தெளிவாக சொல்லிவிட்டது, தான் என்ன செய்ய போகின்றேன் என்பதையும் குறிப்பாக சொல்லுகிறது. அதாவது தாங்கள் இப்போது பொருளாதார பிரச்சனைகளை கையாளுகிறோம், மற்றது உள்ளக விசாரணை பொறிமுறை ஒன்றை தங்களுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்டு கொண்டு வர முயற்சிக்கிறோம். அதை விட பல முறை அவர்கள் sri lanka முயன்று தோற்ற, குறிப்பாக ரணில் திரும்ப கொண்டு வர முயற்சித்த ட்ருத் அண்ட் ரீகன்சிலியேஷன் கமிஷன் என்ற டிஆர்சி சவுத் ஆப்பிரிக்காவில் கொண்டு வந்த அந்த மாடலை திரும்பவும் கொண்டு வர பார்க்கிறோம், கொண்டு வரக்கு முயற்சிக்கிறார்கள்.